Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 நாளை சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை திதி முழுவதுமாகவே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண் திருஷ்டி, பொல்லாத கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா நாம் செய்கின்ற செயல் எதுவுமே முழுமை பெறவே பெறாது. திடீர்னு ஒரு சில பேர் வீட்டிலலாம் சண்டை வரும், காரணமே தெரியாது. கணவன் மனைவிக்கிடையே எப்போ பார்த்தாலும் அடிக்கடி பிரச்சனை, சண்டை, பேச்சு, வழக்கு இப்படியே போயிட்டுருக்கும். நல்லா குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு காயம் வந்துடும். ஆனால் என்ன காரணமே தெரியாது, நல்லா தான் இருந்திருப்பாங்க. இப்படிலாம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கண் திருஷ்டி தாங்க. பொதுவாகவே நம்ம கண் திருஷ்டி அதை கழிக்கிறதுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வச்சுருப்போம். ஒரு சில பேர் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சூடம் பொருத்தி வைக்க வழக்கம் இருக்கும். ஆனால் மிக முக்கியமான திதி நாள் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை என்று இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். கண் திருஷ்டியெல்லாம் தவிடு பொடியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடு தாங்க. நாளைய தினம் ஏற்றி நீங்கள் நிச்சயம் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைய தினம் சூரிய கிரகணம் வேற இருக்குது. ஆனால் சூரியனோட அந்த கிரகணம் நம்ம பூமியிலேருந்து பார்க்க முடியாது. இந்த கிரகண நிலை அமைஞ்சிருக்கு. நாளைக்கு சனிக்கிழமை அமாவாசை திதி வேற இருக்குது. அதோடு சனி பெயர்ச்சியும் வேற இருக்குது. நாளைக்கு ரொம்ப நம்ம செய்கின்ற எந்த ஒரு செயலுமே எந்த ஒரு பரிகாரமுமே கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைய தினம்தாங்க. நீங்கள் ஒரு தீபம் ஏற்ற வேண்டியது ஒரு சிம்பிளான ஒரு தீபம்தான். ஆனால் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஒவ்வொரு அமாவாசை என்றும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிக்கிட்டே வாங்களே, கண் திருஷ்டி இல்லாமல் போகும் ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைய தினம் அமாவாசைனால நீங்கள் இன்றைக்கே நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படினாலும் வீடை நீங்கள் எல்லோரும் சுத்தம் செஞ்சு தான் வச்சுருப்பீங்க. எப்பயுமே சுத்தம் மிக மிக முக்கியமானது. நாளைக்கு சனி பெயர்ச்சியும் கூட எந்த வீட்டில் எல்லாம் எந்த இடத்துல எல்லாமே அழுக்கு இருக்குதோ, ஒரு நல்ல நறுமணமே இல்லைன்னா அங்கே சனி பகவான் உட்காந்துக்குவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பொழுதுமே முடிஞ்ச அளவுக்கு வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. அழுக்கு துணி எதுவுமே வீட்டில் தேங்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா சுத்தமாக முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு பலன் நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதோட தொடர்ந்து அனுமனுடைய வழிபாடும் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நாளைய தினம் அமாவாசை என்று நீங்கள் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊமத்தங்காய் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காயை பார்த்தாலே வந்து பின்னாடி முள் முள்ளாக இருக்கும். அந்த காய் வந்து கிராமப்புறங்கள்லாம் நிஜமாக நல்லா கிடைக்கக்கூடியது. ஒரு சில பேர் இந்த காய் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையில், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த காயை என்ன பண்ணீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுக்க விதை இருக்கும். அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அகல் விளக்கு மாதிரி வட்டமாக வந்துடும். அதில் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி ரெண்டு திரி ரெண்டையும் சேர்த்து பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அது வந்து எப்போ ஏற்றுறீங்கன்னா மாலை நேரம், எப்போ என்னைக்கு அமாவாசையோ, நாளைய தினம் அமாவாசை இருக்குது, மாலை சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வரவேற்பறையில நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி ஏற்றுறனால ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரம் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ஊமத்தங்காயில் ஏற்றுற இந்த ஒரு தீபம் வீடு முழுவதும் அந்த வாசனை பரவி நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே தள்ளப்படும். அந்த ஊமத்தங்காயால் ஏற்றுற தீபத்தை நீங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல மனதார நினைச்சு வேண்டிட்டு, குலதெய்வம் எந்த குலதெய்வமோ அவங்களோட பேரை 108 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். எங்கிட்ட இருக்கிற கஷ்ட நிலை போகணும். ஏன்னா அமாவாசை என்று செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமுமே நமக்கு 100க்கு 100% நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. அதனால நிச்சயமாக ஒவ்வொரு அமாவாசையுமே நீங்கள் தவறாமல் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிக்கிட்டே வாங்களேன். ஏன்னா வந்து இந்த ஒரு தீபம் வந்து நமக்கு வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து ரிமூவ் பண்ணக்கூடும். அப்போ இது நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டாலே நல்ல விதமான அதிர்வலைகள் நம்ம வீட்டில் இருக்கும். நல்ல அதிர்வலைகள் இருந்தாலே நம்ம நினைக்கின்ற எல்லா செயலுமே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக டக் டக் டக்குன்னு கிளிக் ஆயிரும். அப்போ இந்த ஒரு காயால் தீபத்தை ஏற்றி வாங்க. ஒவ்வொரு அமாவாசை திதியும் அன்றே நீங்கள் ஏற்றிட்டு வாங்களே, நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நார்மலாக நம்ம கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த எண்ணெய் நார்மலாக நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் ஏற்றினதுக்கப்புறம் திரி போட்டுட்டு அதையும் அந்த காயையும் சரி திரியையுமே கால்படாத இடத்துல போட்டுட்டு நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. குலதெய்வத்தை அமாவாசை என்று நாம் குலதெய்வத்தை இந்த ஒரு முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுடைய குடும்பம் நல்ல ஒரு தலை தோங்கும், நல்ல ஒரு வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு தீப வழிபாடு தாங்க இது. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நாளைய தினம் அமாவாசை இருக்கிறதுனால இந்த மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை பிறக்கும், சண்டை சச்சரவு வராது. குழந்தைங்க வந்து நீங்கள் சொல் பேச்சுக்கு என்ன சொன்னாலுமே நல்லபடியாக கேட்பாங்க. நல்ல ஒரு தீப வழிபாடு தாங்க. ஒவ்வொரு அமாவாசை என்று இந்த தீபத்தை ஏற்றி வாங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அமாவாசை திதி என்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நல்ல பலன்கள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.